வணக்கம். நிறைய பெண்களுக்கு வந்துட்டு ஒரு டவுட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கன்சீவாக இருக்கும்போது உடலுறவு வச்சுக்கலாமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 3 மந்த்ஸ் கம்பல்சரி வச்சுக்கக்கூடாது. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலாக உடலுறவு கொள்ளும்போது நம்மளோட உடம்பு வந்து ஹீட் ஆகும் ஒன்று. இனியொன்று வந்துட்டு மேபி கரு வந்துட்டு ஒரு உறுதியான தன்மையாக இருக்காது. அதாவது நம்ம அதை ஃபோர்ஸாக நம்ம ஏதாவது ட்ரை பண்ணும்போது மேபி அந்த கரு வந்துட்டு களைஞ்சு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஸோ ஒன்ஸ் உங்களுக்கு கன்ஃபார்ம்னு தெரிஞ்சதுக்கப்புறமா கம்பல்சரி ஃபஸ்ட்டு 3 to 4 months வந்து உடலுறவை வச்சுக்க வேண்டாம். அதுக்கப்புறம் இன்கேஸ் உங்களுக்கு பிறப்புறுப்பில் வந்து ரத்த கசிவு இருந்தாலோ, இல்லைனா உங்களுக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரு மாதிரி உடம்பு வந்து ரொம்ப பலவீனமாக இருந்துச்சுனாவோ, இல்லைனா வேறு ஏதாவது கர்ப்பவாயில் வந்து ஏதாவது தொற்று இருந்துச்சுனாவோ மட்டும்தான் உடலுறவு வச்சுக்கக்கூடாது. அதாவது அது கூட கண்டிப்பாக டாக்டர்ஸ் வந்து வார்ன் பண்ணுவாங்க. அவங்க இதை வந்து மென்ஷன் பண்ணி சொல்லுவாங்க, நீங்கள் வந்துட்டு ஒன்றா இருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு. பட் டாக்டர்ஸ் எதுவும் சொல்லாத விதத்தில் நீங்கள் வந்து இயற்கையாக கருத்தரிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் 4 மந்த்ஸ்க்கு அப்புறமா கம்பல்சரி நீங்கள் வந்துட்டு ஹஸ்பண்ட் கூட இருக்கிறது எந்த ப்ராப்ளமும் இல்லை. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் பெண்களுக்கு உடலுறவில் ஒரு இஷ்டம் வந்து இருக்காது. ஸோ வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியும் உடலுறவு வச்சுக்க வேண்டாம். ஆனால் வந்து உடலுறவு வச்சுக்கிறது பார்த்திங்கன்னா பெண்களுக்கு மனதளவில் ஒரு பாதுகாப்புணர்வு, மனதளவில் அவங்களுக்கு இருக்கிற ஸ்ட்ரெஸ் வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடைசி காலங்களில் உடலுறவு, அதாவது கடைசி 3 மந்த்ஸ் உடலுறவு வச்சுக்கிறது வந்து அவங்களோட பிறப்புறுப்பு வந்து இலகுவாக்கி சுகப்பிரசவத்துக்கு வந்து ரொம்ப உதவி செய்யுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ வந்து டாக்டர்ஸ் சொன்னால் ஒழிய, அதாவது உடலுறவு வச்சுக்கும் போது நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். கவனமாக இருந்துக்கணும் மீன்ஸ் இப்போ அதனால குழந்தைக்கு எந்த வித பாதிப்பும் இருக்க போகிறதில்ல. ஏன்னா குழந்தை வந்து கண்டிப்பாக பனிக்குடத்துக்குள்ளே நல்லா சேஃபாக தான் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து வெளியில் என்ன நடக்குதுன்னு கூட தெரியாது. ஸோ அதனால அந்த பயம் கிடையாது. பட் இருந்தாலும் கூட ஆணோட உடம்பு எடை வந்துட்டு பெண்களோட வயிறில் ரொம்ப அழுத்தாத அளவுக்கு ஒரு சேஃப்டியாக நம்ம உடலுறவு வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி உடலுறவு வைக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, அதுக்கப்புறமும் சரி, ரெண்டு பேருமே வந்துட்டு பிறப்புறுப்புகளை நல்லா வந்துட்டு சுத்தம் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். ஏன்னா கூடுமான வரைக்கும் அந்த பாதுகாப்பு வழிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கிறது குழந்தையோட உடல் நலத்துக்கும் சரி, நம்மளோட உடல் நலத்துக்கும் சரி ரொம்ப நல்லது. ஏன்னா அதனால வேற எதுவும் தொற்று வந்துடக்கூடாது. ஸோ பெண்ணை வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணியும் உடலுறவு வச்சுக்க வேண்டாம். அதே மாதிரி அதிக நேரம் உடலுறவு வச்சுக்கிறது வந்து அந்த கன்சீவாக இருக்கிற பெண்களை வந்து சீக்கிரமாக களைப்படைய செய்திரும். ஸோ அதையும் கவனத்தில் வச்சுக்கணும். பட் ஆனால் எப்படி சொல்கிறது, ஒரு பாதுகாப்பு தன்மையோட கூடிய ஒரு ஆரோக்கியமான உடலுறவு வந்துட்டு கண்டிப்பாக பெண்கள் வந்துட்டு கர்ப்பிணி பெண்களை வந்துட்டு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறது எந்த ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. Thank you.